ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஹாய் நண்பா நண்பிகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாளைக்கு ரம்ஜானு, அனைவருக்கும் ரம்ஜான் தின நல் வாழ்த்துக்களுங்க. பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் வீடியோ போடாட்டியும் கரெக்டாக ரம்ஜான் அன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்றதுக்கு நாங்கள் வந்துட்டோம் பாருங்க.
புரியுதுங்களா? அதுக்காக இல்ல, ரம்ஜான் பிரியாணிக்கு இப்பயே உங்கள்ட்ட அடி போடுறான், அதுக்காக தான். சரி ஓகே.
இப்படி ஏதாச்சும் சொன்னாதாச்சும் நீங்கள் பிரியாணி கொண்டு வருவீங்களாண்டாங்க. சரி ஓகே, ரம்ஜானை நல்லா சிறப்பாக எல்லாருமே கொண்டாடுங்க. நாங்கள் வந்து கிரகப்பிரவேசம் முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிடுச்சு. இப்போதான் இந்த கிஃப்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலான் இருக்கோம்.
இப்ப நம்ம எங்க உட்காந்துருக்கோன்னு தெரியுமா? நம்ம புது வீட்டுல தான் உட்காந்துருக்கோம்.
ஆமாங்க, இந்த புது வீட்டில் எடுக்கிற ஃபர்ஸ்ட் வீடியோ இதாங்க.
ஆனா என்ன என்ன ஹோம் டூர்ல எதுவுமே போடல, அது புது வீடுன்னு சொல்றீங்களா? என்ன அப்படின்னா வீடு இன்னும் வேலை முடியல, வேலை ஆகிட்டே இருக்கு, இப்பயே கொஞ்சம் தூசியா இருக்கு.
என்னடா பால் காய்ச்சிலாம் முடிச்சிட்டாங்க, இன்னும் இந்த வீட்டுக்கு வராம இருக்காங்களா, இவ்வளோ நாள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருப்பீங்க. நாங்கள் வந்து வீடு வந்து வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தை மாதம் தான் பால் காய்ச்சணுன்றதை முடிவு பண்ணிட்டோம். அதனால எங்களோட ஒர்க் எந்த அளவுக்கு முடிஞ்சிருக்கோ அதை வச்சு நாங்கள் பால் காய்ச்சியாச்சுங்க. ஆனால் இன்னும் 1 மந்த்துக்கான வேலை இங்கே இருக்கு, வேலை நடந்துக்கிட்டே இருக்கு.
மேல் மாடி ரூம் வேற கட்டிக்கிட்டு இருக்கேன், அந்த வேலைலாம் போயிட்டு இருக்கு. சரி, இந்த கிஃப்ட் எல்லாம் நம்ம பிரிச்சு பாத்திரலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வச்சிருந்தோம். ஆனா 1.5 மாசம் ஆச்சு. ரொம்ப ஈகரா இருக்கு, ரொம்ப வெயிட்டிங்ல இருக்கேன்.
ஏன்னா இவர் ரொம்ப பிஸியா இருக்காருங்க. இவரை வீடியோ கூட்டிட்டு வந்து நான் ஒரு வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டம். நீங்க கேட்கலாம், ஏன்க்கா நீங்களாவே வீடியோ எடுத்து எடிட் பண்ண வேண்டியதானே. நமக்கு அந்த அளவுக்குலாம் இல்லைங்க, நமக்கு நடிக்க மட்டும்தான் தெரியும், மற்ற எல்லா வேலையும் இவர் தான் பார்ப்பாரு. ஸோ இன்னைக்கு தான் எங்களுக்கு டைம் கிடைச்சிருக்கு.
இப்ப கூட பாத்தீங்கன்னா தெரியும், கருங்குரங்கு மாதிரி உட்காந்துருப்பேன். எப்படி இருக்கேன் பாத்தீங்களா? கருப்பா, வெயில்ல பயங்கரமா வேலை, அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, கருப்பு தான் அழகு.
ரெண்டாவது, இந்த கிஃப்ட் எல்லாமே நம்ம பழைய வீட்டிலே பிரிக்கலாம்னு தான் பார்த்தோம். பட் ஆனா புது வீட்டுக்குன்னு அந்த கிஃப்ட் அதை நம்ம புது வீட்டில் தான் ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்டா இங்க வச்சு நான் ஓப்பன் பண்ணே தவிர இன்னும் வீட்டு வேலைலாம் முடியல. பக்காவா ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு சூப்பரா ஒரு ஒரு பிளாகும் தனித்தனியா போடுறேன். இப்போதைக்கு எனக்கே ரொம்ப ஆவலா இருக்கு, என்னப்பா வந்த கிஃப்ட் எல்லாம் தான் நம்ம கண்டே வச்சிருந்துட்டு இன்னும் ஓப்பன் பண்ண முடியாம இருக்கேப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இன்னைக்கு நம்ம கிஃப்ட் எல்லாம்.
எனக்கு ரொம்ப ஆசைங்க. ஏங்க யார் யாரு நம்மளை மதிச்சு வந்து நமக்கு கிஃப்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க, என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாக்குறது இல்லை. நான் பிரிச்சாச்சு பார்க்கட்டுமானே என்னையும் விட மாட்டேங்கிறாரு.
ஸோ இப்போ நம்ம ஆமா
இரு அரியா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணி அப்படியே ஒரு மாசம் ஆயிருச்சுங்க.
சரி எடு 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 ஈகரா வெயிட் பண்ற பாப்போம் வா.
சரி ஓகே ஓகே, ஃபர்ஸ்ட் இதை பிரிக்கலாமா?
ஓகே.
யாரு?
பத்தியா, ஃபர்ஸ்டே ஃப்ரம் பிந்து சத்தியம், இந்த கேகே நகர்ல இருக்காங்கல்ல.
ஆமாங்க, இவங்க யூடியூபர் தான்.
ஓகே, ரைட், நம்ம இப்போ பார்த்துருவோமா?
ஸோ இவங்க நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ரெண்டு பேருமே வந்திருந்தாங்க.
பிரிச்சிருவோம்.
ஸோ என்ன கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம்.
பொறுமையா பொறுமை.
பொறுமையா, ஏய் வெயிட்டிங் ஆவலா இருக்குல்ல.
ஆமா,
சரி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏதோ ஒரு டீ கப் மாதிரி இருக்கு. சூப்பர் டீ கப் தான். இங்கே பாருங்க, பிந்து சத்தியம், தேங்க்யூங்க. நீங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோ ரொம்ப ரொம்ப லேட்டா போடுறோம். ஆக்சுவலி இதெல்லாம் தேவையே இல்லை, நீங்க வந்ததே போதும். யாரையும் நான் கால் பண்ணி தான் சொன்னேன், நம்ம நேரடியாகவே போய் சொல்லலை.
இதுதாங்க இங்க பெரிய விஷயமே. நேர்ல போய் கூட நிறைய பேரை இன்வைட் பண்ண முடியல.
ஃபோனில் தான் கால் பண்ணி எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் வந்து பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டு பண்ணோம்.
Urgent time.
இருந்தாலும் எங்களை மதித்து இவ்வளோ பேர் வந்திருக்காங்க, இதுவே பெரிய விஷயம்.
So thank you, thank you Bindu, thank you thank you. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததில்.
சூப்பர். அடுத்த கிஃப்ட் பார்த்துடலாமா?
கிஃப்டடு என்னது?
அடுத்தது யாரு? கருப்பையா சோஃபியா, காட்டூர், திருச்சி. இவங்க வந்து எங்களோட ஃபாலோவர்ஸு. நீங்க பாத்தீங்களா அவங்கள? நீங்க அன்னைக்கு தான் ரொம்ப பிஸியா இருந்தீங்களே.
கருப்பையா சோஃபியா.
கலரா ஒருத்தவங்க வந்திருந்தாங்கல்ல, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்திருந்தாங்க.
ஆமாம் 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 நம்ம ஃபாலோவர்ஸ் தான் சொன்னாங்க. Okay okay.
So அவங்கெல்லாம் மதிச்சு நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு வந்து கிஃப்ட் பண்றாங்க.
ஆமாம்
இதெல்லாம் பெரிய விஷயங்க. இந்த காலத்துல பத்திரிக்கை வச்சு வீட்டில் போய் கூப்பிட்டாலே வர்றதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன்.
சூப்பர். ராமர்.
கிருஷ்ணரா?
ஏய் கிருஷ்ணரா?
கிருஷ்ணரா ராமராங்க?
ஏய் கிருஷ்ணர் தான்ப்பா. ஏய் நல்லா இருக்குப்பா. எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு தெய்வ பக்தி அதிகமாக கிடையாது, அதனால ஒரு டவுட்டு கேட்குறேன், கௌரிட்டே கேட்டுருவோம்.
உங்க கிஃப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இது ராமரா இல்லை வந்து கிருஷ்ணரா?
நமோ நாராயணா.
ஏய் சமாளிக்கிற பாரு.
ஏங்க புல்லாங்குழல் கையில வச்சிருக்காரு, அப்புறம் யாருன்னு நான் தான் கிருஷ்ணர்னு சொல்றேன், அப்புறம் மறுபடியும் கேக்குறாரு.
ம் ஓகே ஓகே. ம்
நீங்களே சொல்லுங்க இது யாருன்னு. ஆனா யாரா இருந்தா என்ன, எங்களுக்கு கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
ஓகே, thank you கருப்பையா சோஃபியா, ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றிங்க, எங்களோட கிரகப்பிரவேசத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வந்திருந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்க. கொஞ்சம் உங்களை என்னால் கவனிக்க முடியல.
ஆமா.
நானும் இப்போதான் ஞாபகம் வருது. ரொம்ப நேரம் உட்காந்தே இருந்தீங்க. அப்புறம் கௌரிக்காண்டி வெயிட் பண்ணீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இது யாரு? சதீஷ். ஓ, மதுரையில இருந்து.
மதுரை மதுரை.
சதீஷ், உன்னை மறக்கவே முடியாது தம்பி.
அந்த பையன் வந்து மதுரை தான்.
மதுரைக்கு எப்ப வந்தாலும் எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருப்பான் அந்த பையன்.
இந்த பையன் நம்மளோட தீவிர ஃபாலோவர்ஸ் தான். மதுரைக்கு ஒரு தடவை போனப்ப அந்த பையன் வந்து பேசினாப்புல, அதுல இருந்து ரொம்ப பழக்கமாயிட்டாப்புல.
நாங்க அவங்க வீட்டுக்கெல்லாம் கூட போயிருக்கோம், அவங்க அம்மா எல்லாருமே பார்த்துருக்கோம். ஸோ ரொம்ப நல்ல பையன்.
ஸோ நம்ம நேரடியாக போய் பத்திரிக்கை வைக்க முடியல. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி. உங்களோட கிஃப்டை தான் இப்போ ஓப்பன் பண்ணுறோம்.
வந்தது மட்டும் இல்லைங்க, எங்களுக்கு வந்து இங்கே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான். அவன் ஃப்ரெண்டு வேற கூட்டிகிட்டு வந்திருந்தான்.
ஆமாம் ஆமாம், இங்கே எனக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருந்தான்.
ஸோ சாப்பாடுலாம் பரிமாறுறதுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருந்தான். மத்தியானம் வரைக்கும் இங்கே தான் இருந்தான் அந்த பையன்.
நானே கொஞ்சம் தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுறா, போலாம்டா, உடனே போயிடாதடா அப்படின்னேன். சரிண்ணே சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் போனான். ஓப்பன் பண்ணிடுவோமா?
ஏதோ ஃபோட்டோ ஃப்ரேம்னு நினைக்கிறேன். என்ன?
ஏய் கற்பக விநாயகர்.
ஐயோ சூப்பர்ப்பா, விநாயகர்.
ஸோ ஃபோட்டோ பாருங்க, தெரியுதா? சூப்பராக இருக்கு. அது கரெக்டாக கௌரிக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா.
அழகு.
கௌரிக்கு விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சுப்பா. நீங்கள் வந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அப்புறம் உங்க கூட உங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தாப்புல, அவருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லுங்க.
தாங்க, இது யாருன்னு இவரே கண்டுபிடிப்பாரு. என்ன யோசிச்சுட்டே
ரமேசன் மாணிக்கவல்லி.
யாரு? கண்டிப்பா எவ்வளவு நேரம் யோசிச்சாலும் இவருக்கு யாருன்னு தெரியாது.
யாருன்னு தெரியலையே.
ஏன்னா இவங்க வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துல மாடியில இருக்காங்க, பக்கத்து வீட்டு மாடி.
ஓஹோ, சரி, பக்கத்து வீட்டுக்காரங்க கிஃப்ட்டுங்க.
ஓ, அவங்க வந்து வந்திருக்காங்க.
இல்லை பேர்லாம் எனக்கு தெரியாது. சாரி சாரி சாரி, வாய்ப்பு இருக்கு.
ஆமா, நானே யோசிச்சு தாங்க கண்டுபிடிச்சேன். ஏன்னா அவங்க நேம்லாம் நமக்கு தெரியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், பழகிருக்கோம், ஆனா பேர்லாம் தெரியாது.
ஸோ அவங்களுக்குலாம் ஃபேமிலியோட போய் வச்சிருந்தேன்னா அவங்க வீட்டில் எல்லா பேரும் வந்து நேரத்தே வந்திருந்தாங்க.
ஆமா,
ரொம்ப ரொம்ப நன்றி.
இவரும் விநாயகரே.
வாரா அடடடடடா, நம்ம விநாயகர் தான். இங்கே பாருங்க, சூப்பரா இருக்கு. ஐயோ, நல்லா இருக்கு.
Gift எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. ஸோ சூப்பர்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்க ஃபேமிலியோட வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you.
இது யாருன்னா மங்கள் மங்கள் பிரபாகரன், புவனேஸ்வரி, இவரோட ரொம்ப நெருங்கிய க்ளோஸ் ஃப்ரெண்டு.
ஆஹா, பிரபா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படின்ற லிஸ்ட்ல இவன் ஃபர்ஸ்ட் இடத்துல நிற்பான். என்னோட பழைய நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ண இடத்துல இருந்து இருக்கான். இன்னும் அங்கதான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். இவனுக்கும் நேரடியா போய் சொல்ல முடியல.
ஐயோ, மதுரை மீனாட்சி அம்மன்.
சூப்பர்
ஸோ கியூட்டா இருக்காங்க, அழகா இருக்காங்க.
கௌரி, உன் பூஜை மண்டபத்தை வைக்கிறதுக்கு வேற லெவல்ல கிஃப்ட்லாம் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இங்க பாருங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சாமி நல்லா இருக்கு.
ஆமாங்க,
நன்றி பிரபாகர், ரொம்ப ரொம்ப thank you. செம்மையா பண்ணிருக்க,
பரவாயில்ல. எங்க கிரகப்பிரவேசத்துக்கு எல்லா சாமியும் வந்திருக்கு வீட்டுக்கு.
சூப்பரா இருக்கு. ஸோ எல்லா பேரும் பாருங்க. Thank you Prabhakar, ரொம்ப நன்றி.
அடுத்தது இவங்க வந்து அபுதாஹீர் பெண்ணாடம். இவங்க வந்து எங்களோட மிகப்பெரிய ஃபேனுங்க.
ரைட் ரைட்.
எங்க வீட்டுக்கு 2 டைம் வந்திருக்காங்க. அவங்க 2 பசங்களையும் கூட்டிட்டு வேற வந்திருக்காங்க. அவங்க ஒய்ஃப் வந்து ஃபாரின்ல இருக்காங்க.
ஸோ
எங்கள்கிட்ட கால் பண்ணிலாம் பேசுவாங்க. இவங்க வந்து எங்களுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க.
கிஃப்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, பட் இருந்தாலும் நீங்க பண்ணிருக்கீங்க.
எல்லாருமே விநாயகரா வந்திருக்காங்களே.
வாவ், எல்லாம் விநாயகர் தான்ப்பா, சூப்பரா இருக்கு,
ஒவ்வொரு விநாயகர் ஒவ்வொரு டைப்ல இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு.
நான் ஃபர்ஸ்ட் வீடு கட்டினப்ப சொன்னேன், எங்க வீடு என்ட்ரன்ஸ்ல முன்னாடி கண் திருஷ்டி விநாயகர் வாங்கி வைக்கலான்னு. உனக்கு என்னடி பிரச்சனை, எங்க பார்த்தாலும் பிள்ளையாரா இருக்கணுமா அப்படின்னு கேட்டாரு.
ஏங்க
இப்ப பாருங்க, எங்க வீடு ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வெறும் விநாயகரா தான் இருக்க போறாரு.
கௌரி லக்கு பாருங்க, இப்ப வந்தது எல்லாமே விநாயகர் சாமி. நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
Super.
Thank you thank you,
golden கலர்ல அந்த பிள்ளையார் ரொம்ப கியூட்டா இருக்காரு.
ரொம்ப நன்றி உங்களுக்கு. Wish you happy Ramzan. Thank you thank you.
Rack Selva மிகப்பெரிய யூடியூபர், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கவங்கள.
ஆஹா, ஏங்க அன்னைக்கு இவரோட வந்து ஒரு வீடியோ எடுக்க முடியாம ஆயிருச்சு.
ஆமாங்க,
வந்தோம் சந்தோஷமா இருந்து பேசிட்டு போறதுக்கே கரெக்டா இருந்தது. பெரிய அளவுக்கு போட்டோ வீடியோ நான் எடுக்கல,
எதுவுமே எடுக்க முடியலங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னா, நாங்கள் வீடியோவுக்கு ஒரு ஆள் போட்டிருக்கணும். நாங்கள் அதுதான் பண்ணவே இல்லை. நான் என்ன பண்ணிட்டோம், வீடியோலாம் எல்லாம் ரெக்கார்ட் ஆகட்டும்ன்ட்டு கேமராலாம் செட் பண்ணி ஒரு இடத்துல வச்சுட்டோம்.
ஸ்டாண்டிங்ல போட்டு விட்டாச்சு.
அது என்ன ஆச்சுன்னா, ஐயர் வந்து பூஜையெல்லாம் பண்ணார் பார்த்தீங்களா, அவ்வளோதாங்க ரெக்கார்ட் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் சார்ஜ் இல்லாமல் எல்லாமே ஆஃப் ஆயிருச்சு. நாங்களும் 2 பேருமே பிஸியாக, எங்களுக்கு பெரியவங்களும் இல்லை, நாங்களே எல்லாமே இருந்து பார்க்கறனால எங்களால் அந்த கேமராலாம் கவனிக்கவே முடியல, ஆஃப் ஆயிருச்சு. அதனால தான் கெஸ்டெல்லாம் எல்லாம் வந்ததெல்லாம் எதுவுமே ரெக்கார்டே ஆகலைங்க.
அப்புறம் வந்து பிரதருக்கு வந்து நான் வந்து நேரடியாக போய் கூட இன்விடேஷன் வைக்கல, ஃபோனில் தான் சொன்னேன்.
அப்புறம் தான் பார்த்தோம்.
பிரதர் நீங்கள் லொக்கேஷன் மட்டும் அனுப்புங்க அப்படின்னாரு. லொக்கேஷன் அனுப்புனேன், சட்டன் வந்துட்டாரு.
அது மிகப்பெரிய விஷயங்க. மதுரையிலேருந்து வந்திருக்காரு அண்ணா, ரொம்ப நன்றிண்ணா நீங்க வந்ததுக்கு.
ரொம்ப சந்தோஷம். Thank you brother. நீங்கள் பண்ண கிஃப்ட் இப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். Thank you thank you. அடடா, மயில்
ஓ, அதுவும் 3D இல்லையாங்க?
நல்லா இருக்கு, 3D எஃபெக்ட்ல இருக்கு. Thank you, சூப்பராக இருக்கு,
நேச்சுரலா இது அப்படியே போட்டோ ஃப்ரேம் அப்படியே வீட்டுல மாட்டினோன்னா என்ன பீகாக் பறந்து வந்து உங்க வீட்டுல உட்கார்ந்துருக்கான்னு கேட்பாங்க போல, அந்த மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு. நீங்க பண்ண கிஃப்ட் நம்ம வீட்டில் இருக்க போகுது. Thank you. உங்களோட ஒரு நினைவா இது இருக்கும்.
இது யாரு? வெங்கட் பிரதர், காரைக்குடி.
காரைக்குடி காரைக்குடி பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம அர்ஜுன் இருக்கார்ல, ஸோ அவங்களோட மாமா.
ஓ, ஜூஜி விளாக்ஸ்ன்னு சொன்னாதான் உங்க எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா ஆமா, அவங்களோட மாமா.
அவங்க வந்து ஃபேமிலியே எங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கங்க. ஸ்டார்டிங்ல அர்ஜுன் மட்டும்தான் ஃப்ரெண்டா இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க ஃபேமிலியில எல்லாருமே.
ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆயிட்டோம்.
ஆமா,
வாவ் பிரதர், பயங்கரமா இருக்கு போங்க. வால் கிளாக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு கௌரி, செமையா இருக்கு கௌரி, பிரீமியமா இருக்கு லுக்கு.
ஆமா, லுக்கா இருக்கு.
வால் கிளாக் பார்த்ததுலேயே பெஸ்ட் வால் கிளாக்கா இருக்கு. Thank you brother, thank you. எல்லா பேரும் பாருங்க. ஸோ சூப்பரா இருக்கு.
முக்கியமான இந்த கிஃப்டை பத்தி சொல்லணும். இது மட்டும் ஏன்க்கா பிரிச்சிருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. ஸோ இது வந்து நம்ம முத்து அண்ணனும் சாந்தாக்காவும் வாங்கி கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட் இதுதான்.
ஆமா, கோவில் கௌரிக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இது வந்து இதை மட்டும் ஏன் இப்படி ஓப்பன்ல இருக்குன்னு கேட்காதீங்க. இது வந்தோடனே இது ஏதோ எனக்கு மனசுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. இதை மட்டும் பிரிச்சு பார்க்கணும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ அதனால இதை மட்டும் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து பிரிச்சு பார்த்துட்டேன். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
சாந்தாக்கா ராஜானே ரெண்டு பேரும் வந்திருந்ததால எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, கேரளால இருந்து இவ்வளோ தூரம் எங்களுக்காக மதிச்சு வந்திருந்தாங்க.
அவங்களுக்குலாம் ஆமா, நான் நேரடியாக கூட இன்விடேஷன் பண்ணல, வாட்ஸ்அப்பில் தான் பண்ணியிருந்தேன். கார்த்தி நீங்கள் என்னைக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னாங்க. சொன்னேன், அப்புறம் நான் மறந்துட்டேன். நான் சரி அவ்வளோ தூரத்துக்கு வருவாங்களா என்னன்றது தெரில. காலைல ஷார்ப்பாக வந்திருந்தாங்க பாருங்க. நம்மளோட கிரே பேசுறத வேற லெவலில் கொண்டு போயிட்டாங்க.
எனக்கு உங்களை மாதிரியே தாங்க, நானும் மக்களை ஒருத்தராக தான் நான் வந்து அவங்க வீடியோ வந்து ரெகுலராக பார்த்துட்டே இருப்பேன்.
நம்ம ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்.
கௌரி இங்கே பார் யார் வந்திருக்கா அப்படின்னு சொன்னா நான் திரும்பணும்னு சாந்தாக்காவே முத்தல்ல நேரில் பார்த்தோன்னே நான் ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக் ஆகிட்டேன், இவங்களா அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கும் ரொம்ப பிடிக்குங்க, அவங்க வீடியோஸ் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையுமே பார்த்துட்டே இருப்பேன், ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க கொடுத்த கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, இது இல்லாமல் அவங்க அமௌண்ட்டு வேற தனியாக வச்சு கொடுத்துட்டு போனாங்க.
ஐயோ அப்புறம் என்ன சொல்றது, கிஃப்ட் மட்டும் இல்லை, கிஃப்டையும் தாண்டி ஒரு பெரிய அமௌண்ட் வச்சு கொடுத்தாங்க. ஆக்சுவலி வந்து அமௌண்ட் எல்லாம் வந்து சொல்லக்கூடாது அப்படிம்பாங்க. பட் சொல்லலாம், சொல்லணும்னு ஆசை. பட் ஆனால் அவங்க எதுவும் நினச்சிக்குவாங்களா அப்படின்ட்டு தான் இந்த கிஃப்ட் ப்ளஸ் வந்து அமௌண்ட் வேற வச்சு கொடுத்துருந்தாங்க. அமௌண்ட்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, நல்ல பெரிய அமௌண்ட் தான். ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, நீங்களாம் வரதே பெரிய விஷயம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கேன். அது ரெண்டாவது, அவங்க ஒரு யூடியூபராக போன ஒரு ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன் அப்படின்னா இதுதான்.
ஆமா, இது எங்க ஃபங்க்ஷன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுவும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அக்கா ரொம்ப தேங்க்யூக்கா, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்ததுக்கு. கண்டிப்பாக ஃபங்க்ஷன்னா சொல்லுங்கள், நான் முதலாக வந்து நிற்பேங்க.
நீங்க எல்லாம் இனிமேல் ஃபங்க்ஷன் வச்சீங்கன்னா கூப்பிடாட்டி கூட நாங்க வந்துருவோம். ஆமா.
அந்த மாதிரி அண்ணா நீங்கள் வந்ததில் ரொம்ப சந்தோஷண்ணே. ஆக்சுவலி வந்து இங்கே ஃபங்க்ஷன் வந்தது மட்டும் தான் எனக்கு தெரியும். பட் ஆனால் அவங்க வீடியோ போட்டப்ப தான் தெரியும். ஒரு நாளைக்கு முன்னாடியே வந்து இங்கே ஹோட்டல் எடுத்து ரூம் ஸ்டே பண்ணி வெயிட் பண்ணி பொறுமையாக இங்கே போயிருக்காங்க. நம்ம இங்கே வந்துட்டு என்னை பார்த்துட்டு ஃபங்க்ஷன் வந்துட்டு போனதே அவங்களுக்கு பெரிய செலவாயிருக்கும். அவங்களுக்கு ரொம்ப நான் செலவு வச்சுட்டேனே, ரொம்ப சாரி. நீங்கள் வந்ததில் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். லவ் you, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you. உங்களுக்கு கிஃப்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. பணம்லாம் நீங்கள் வச்சு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. பட் ஆனால் அவ்வளோ பெரிய தொகை வச்சு கொடுத்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஸோ இவரை வந்து கூட பிறந்த தம்பியா தான் அவங்க நினைக்கிறாங்க.
ஆமாம், நானும் அப்படிதான்.
ஸோ அந்த உரிமையில தான் அவங்க வந்து இதை செஞ்சுட்டு போயிருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம் தான், ரொம்ப நன்றிண்ணே. நம்ம கண்டிப்பாக ஃபேமிலியோட ஒரு நாள் மீட் பண்ணுவோம். வீட்டுக்கு கண்டிப்பாக நான் ஒரு நாள் வரேன். ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே, thank you.
ஏங்க உங்க ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுச்சுன்னா இந்த லீவுக்காச்சும் ஒரு பிளான் போடுங்க. கேரளா ட்ரிப்பு போயிட்டு அப்படியே சாந்தா காலம் பார்த்துட்டு வந்துடலாம்.
கண்டிப்பாக வரேன்க்கா, உங்களை பார்க்கறதுக்கே நான் வரேன். கௌரி, வேற கிஃப்ட் எது இருக்கா?
இந்தோ மிகப்பெரிய கிஃப்ட்டு. இது வந்து எங்கள் அத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க.
இது வந்து குத்து விளக்கு.
ஸோ இவங்களோட சித்தி.
ஸோ என்னோட சித்தி மதுரையிலேருந்து வந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப பெரிய பெரிய நன்றி சித்தி. நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கிஃப்ட் வச்சது ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ஒருத்துள்ள ஒரு கிஃப்ட்டு.
இன்னொரு சித்தி வந்தாங்க, அவங்க வந்து புதுக்கோட்டையிலேருந்து வந்தாங்க. அவங்க வந்து அமௌண்ட்டாக வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம்,
ஸோ பிள்ளைக்கு ஒரு உதவியாக இருக்கும், பொருளாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு பெரிய தொகையை அமௌண்ட்டாக வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ரொம்ப நன்றி சித்தி, ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப நன்றி.
ஸோ இது அத்தை வந்து அவங்க நினைவாக ஞாபகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வாங்கி வச்சுருக்காங்க. விளக்கு வந்து பயங்கர வெயிட்டுங்க, என்னால தூக்கவே முடியல, அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ஸோ ரெண்டு பேருமே ரொம்ப பிஸியான ஆள்.
ரெண்டாவது இந்த விளக்கு டிசைன் வந்து சூப்பராக இருக்குது.
ரெண்டு பேருமே வந்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாரெல்லாம் வரணும்னு நினைச்சனோ எல்லா பேருமே வந்திருந்தீங்க. ஒரு சில பேர் வரல, ரொம்ப வருத்தம் தான் வரலன்ட்டு.
ஆமாங்க, நிறைய சொந்தக்காரவங்களே நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ண முடியல.
பரவாயில்ல.
நிறைய பேர் வருத்தப்படுவாங்க, என்ன எங்களுக்கெல்லாம் மட்டும் சொல்லலை அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா நாங்கள் ஃபங்க்ஷனை வந்து
நிறைய பேர் சொல்லியும் ஒரு சில பேர் வரல, அதுவும் கொஞ்சம் வருத்தம் தான். பட் பரவாயில்ல, உங்களுக்கு ஏதாவது வேலை இருந்திருக்கும், அதனால தான் வர முடியாமல் போயிடுச்சு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னொரு நாள் நம்ம சந்திப்போம். சித்தப்பா நீங்களாம் வந்திருந்தது ரொம்ப சந்தோஷம். அப்புறம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஆள்லாம் நிறைய பேர் வந்திருந்தீங்க. அதெல்லாம் வந்து எனக்கு இன்னும் கூடுதல் சந்தோஷம். அவங்களாம் எந்த ஃபங்க்ஷனே போனதில்லை, நம்ம ஃபங்க்ஷன் தான் முதல்ல வராங்க.
ஸோ வீடியோ கவரேஜ் தாங்க சரியாக எதுவுமே எடுக்க முடியல, அதான் ஒரு மிஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம் ஆமாம்
நெக்ஸ்ட்டு பசங்க காது குத்துக்கெலாம் வந்து சிறப்பாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதில் விட்டு போனவங்களே நிறைய சொந்தங்களை வந்து அதில் வந்து சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அப்புறம் இந்த கிஃப்டெல்லாம் உடனே போடணும்னு தான் ஆசை, பட் லேட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு 1.5 மாதம் 2 மாதம் பக்கம் ஆக போகுது. சரி, இப்போயாவது நம்ம பிரித்து பார்த்துருவோம் அப்படின்றனால தான் இப்போ நான் அன்பாக்ஸ் பண்ணி எல்லாமே போட்டது. வந்த எல்லா பேத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வர முடியாத ஆளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலையாக இருந்திருக்கும், வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க நம்ம ஃபங்க்ஷன் எப்படி போயிடுச்சு அப்படின்னு. ஸோ வந்த அனைத்து நல்லவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இன்னொரு முக்கியமான கிஃப்ட் இருக்கு. என்ன அதுக்குள்ள வீடியோ முடிக்க போறீங்க?
என்னது?
ஓ, இங்கே பாருங்க, இது வந்து என்னோட சிஸ்டர் எனக்கு அன்பளிப்பா ஆசையா வெள்ளியில வாங்கி கொடுத்தது.
அவங்க வந்து பெரிய அளவுக்கு பணம்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் கிஃப்ட் வகையில் இது ஒரு வெள்ளியில் ஒரு விளக்கு வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா
அது வந்து நல்லா இருக்கு. நான் அப்பயே கேட்கணும்னு நினைச்சேன், என்ன கௌரி எல்லா கிஃப்ட்டும் மிஸ் ஆயிடுச்சு, ஒன்று மட்டும் எங்க நல்லா இருக்கு. Thank you thank you, ரொம்ப நன்றி. எல்லா பேரும் வந்திருந்தீங்க. நீங்களாம் வந்து நிற்கவும் தான் வந்து ஃபங்க்ஷன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி போச்சு. இல்லை அப்படின்னா ரொம்ப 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 சிம்பிளாக நடந்திருக்கும்.
ஆமா, ஏன்னா இப்ப நாங்க இருக்கிற வீட்டுல வந்து எல்லாரையும் முத நாளே வந்து இருக்க சொல்லலாம்னா இடம் பத்தாதுங்க. ஸோ அதனால என் சிஸ்டர்ஸ் மட்டும்தான், 2 சிஸ்டர் மட்டும்தான் அவங்க பசங்களோட எல்லாருமே ஃபேமிலியோட வந்திருந்தாங்க.
ஆமாம், அதுதான்
அவங்க வந்து எப்படின்னா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களாம் வந்தாங்க. மற்ற கெஸ்ட்லாம் எல்லாம் வந்து முத நாளே தங்கணும்னா எல்லாம் இது இருக்கா அது இருக்கா எல்லாம் பார்ப்பாங்க. சரி இந்த இடம் பத்தாதே அப்படிலாம் யோசிப்பாங்க.
அவங்களுக்கு சிரமம்.
ஆனால் அவங்க அப்படிலாம் யோசிக்கல, எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் அக்கா வீடு தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தாங்க. வந்திருந்து
ரெண்டாவது வீடு சின்னதுங்க, நிறைய பேர் தங்க முடியாது. அதனால தான் வந்து
ஏன்னா இந்த வீட்டில் இங்கே தங்க வைக்கலாம் அப்படின்னா நைட்டு இங்கே பால் காய்ச்சதுக்கு முன்னாடி இங்கே தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதனால தான் இங்கே வரல.
இங்கேயும் வந்து இல்லை தண்ணி இல்லை வாட்டர் கனெக்ஷன்லாம்.
இந்த கனெக்ஷன் அப்போல்லாம் அதுவுமே எதுவும் கொடுக்கல. நம்ம நல்ல நாள் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு கிரேப்பர்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டோம், அவ்வளோதான். சூப்பராக இருக்கு. Thank you thank you.
ரொம்ப thanks, நீங்கள் எல்லாருமே ஃபேமிலியோட வந்திருந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.
ஆமாம் ஆமாம், thank you. சரி ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே தானே கௌரி?
ஆமாம், எல்லா கிஃப்ட்டையுமே எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். ஓகேவா?
ஆமாம்,
பாய். எல்லாத்துக்கும் முஸ்லீம் நண்பர்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா அவங்க எல்லாத்துக்குமே இனிய ரம்ஜான் நல் வாழ்த்துக்கள். Thank you, bye.
Okay friends, bye.